சிவாய நம சிவாய. உங்களுக்கு பிடிச்ச பாட்டு ஏதாவது ஒண்ணு பாடுங்களேன், நானும் கேட்பேன்ல. என் காது என்ன பாவம் பண்ணிச்சு, நீங்க பாடுனீங்கன்னா நான் கேட்பேன்ல. நம சிவாய நம சிவாய நம சிவாய. எல்லாரும் சிவபுராணம் பாடலாமா? பாடுறீங்களா? பாடுங்க. அங்க இவரு மைக் செட்டுக்கார் போட்டிருப்பாரு பாருங்க, மைக் அதை எடுத்துன்னு வந்துருங்க.
மைக்கே தூக்கின்னு போயிட்டாரு.
இதோ இருக்கிறாரு சாரு, அவர்கிட்ட கேளுங்க. பாடலாமா? தொல்லைரும் பிறவி சூழும் தலை நீக்கி அல்லல் அறுத்து ஆனந்தம் ஆக்கியது. காளி எல்லை மறுவா நெறியளிக்கும் வாதவூரெங்கோன் திருவாசகமெனுந்தேன் வணங்கத்தலை வைத்து வார்கள் வாய் வாழ்த்த வைத்து இணங்கத்தன் அடியார் கூட்டமும் வைத்து எம்பெருமான் அணங்கொடு அணிதில்லை அம்பலத்தே ஆடுகின்ற குணம் கூற பாடி நாம் பூவள்ளி கொய்யாமோ. நம சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க, கோகழியாண்ட குரு மனிதன் தாழ் வாழ்க, ஆகமமாகி நின்று அன்னிப்பான் தாழ் வாழ்க, ஏகன் அநேகன் இறைவன் அடி வாழ்க, வேகம் கெடுத்து ஆண்ட வேந்தன் அடி வெல்க, பிறப்பறுக்கும் பிஞ்சகந்தன் பெய்கடல்கள் வெல்க, புறத்தார்க்கு சேயோன்றன் பூங்கடல்கள் வெல்க, கரம் குவிவார் உள்மகிழும் கோன் கழல்கள் வெல்க, சிரங்குவிவார் ஓங்குவிக்கும் சீரோன் கடல் வெல்க. ஈசனடி போற்றி, எந்த அடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நிமலனடி போற்றி, மாய பிறப்பறுக்கும் மன்னனடி போற்றி, சீரார் பெருந்துறை நம் தேவனடி போற்றி, ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி, சிவன் அவன் என் சிந்தையுள் நின்ற அதனால் அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை முந்தை வினை முழுதும் ஓய உரைப்பன் யான் கண்ணுதலான் தன் கருணை கண்காட்ட வந்து எய்தி எண்ணுதற்கு எட்டார் எழிலார் கடலிறைஞ்சி விண்ணிறைந்து மண்ணிறைந்து மிக்காய் விளங்கு ஒளியாய் என் நிறைந்து எல்லையிலாதானே நின் பெரும் சீர் பொல்லாவினையேன் புகழுமார் ஒன்றறியேன்.
பத்து பத்து.
புள்ளாய் புடாய் புழுவாய் மரமாய் பல்விருகமாய் பறவையாய் பாம்பாய் கல்லாய் மனிதனாய் பேயாய் கணங்களாய் வள் அசுரராய் முனிவராய் தேவராய் செல்லா நின்ற இத்தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்து இழைத்தேன் எம்பெருமான். மெய்யே உன் பொன்னடிகள் கண்டு இன்று வீடுற்றேன், மெய்யே உன் பொன்னடிகள் கண்டு இன்று வீடுற்றேன்.
உய்ய என் உள்ளத்தே ஓங்காரமாய் நின்ற மெய்யா விமலா வினைப்பாகா வேதங்கள் ஐயா என ஓங்கி ஆழ்ந்தகன்ற நுண்ணியனே. ஐயாய் தனியாய் யமான நாம் விமலா பொய்யாய் என எல்லாம் போயகல வந்தருளி மெய் ஞானமாகி மிளிர்கின்ற மெய்ச்சுடரே. எஞ்ஞானம் இல்லாதேன் இன்பப் பெருமானே. அஞ்ஞானம் தன்னை அகல்விக்கும் நல்லறிவே. ஆக்கம் அளவு இறுதியில்லாய் அனைத்து உலகும் ஆக்குவாய் காப்பாய் அருள் தருவாய்.